சரி, நான் எனக்கு ரோடு மேற்கு பக்கம் இருக்குதுப்பா, நான் மேற்கு பார்த்து வீடு கட்டிக்கலாம், இந்த தெற்கு பார்த்து வீட்டை கட்டிக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாங்க. இங்கே எப்படி தென்கிழக்குன்னு சொன்னனோ அதே மாதிரி வீடு வந்து இதுதான் திசையோட நேர், வீட்டோட நேர் இதெல்லாம். அப்போ இப்படி கட்டுறப்ப என்ன ஆகும்? தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பேர் சவுத் வெஸ்ட், தென்மேற்கு மூலைன்னு பேர். அப்போ தென்மேற்கு மூலைங்கிறது நிரந்தரமான மூலை, ராகுவுடைய மூலை. இந்த தெற்கு பார்த்து தென்மேற்கு மூலையை பார்க்குற மாதிரி ஒரு தலைவாசல் கட்டிட்டா எழுதி வச்சுக்கோங்க. நான் நிறைய முறையாக பார்த்துட்டேன். ஒரு கல்யாணம் ஆகிற மாதிரி அந்த வீட்டில் ஒரு வயசு லேடிஸ் பொண்ணுங்களாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தன்னைப்பால யாரோ ஒருத்தரை அந்த பொண்ணுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி தன்னைப்பால எஸ்கேப் ஆயிடுது. சரி, அப்படி பொண்ணே இல்லை, ரெண்டு பசங்க தான் இருக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் குடும்ப தலைவி இருக்காங்கல்ல, மேக்சிமம் குடும்ப தலைவி தான் பாதிக்கும். தென்மேற்கு மூலைனாவே குடும்ப தலைவரை பாதிக்காது, குடும்ப தலைவி அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை தான் பாதிக்கும். அப்போ அந்த வீடு வந்து இப்படி தென்மேற்கு மூலையை பார்த்து கட்டிட்டா 100% நம்ம யாரையும் தப்பாக சொல்ல, அவங்க ஒழுக்கமானவங்களா இருந்தா கூட அதுக்குன்னு எவனாச்சும் இந்த சுக்கிரன் வழுத்தவன் ஒரு 5-6 பேர் இருப்பானுங்கல்ல, ஃபோனில் பேசி பேசி கடலை போட்டு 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 அவங்க மனசை மாற்றி அந்த லேடிஸை வந்து தன் வசப்படுத்தி அதனுடைய குணத்தை மாற்றி வேற மாதிரி ரூட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அதற்கு எல்லாமே இந்த பஞ்சபூதங்களான இந்த நவகிரகங்களான ராகு பகவான் அதுக்கு வழிவிட்டு தென்மேற்கு மூலை டைரக்ஷன் பார்க்குறப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொடுத்து.